ஹிந்து தர்மத்தின் 6 பிரிவுகளில் சக்தி வழிபாட்டு முறையில்தான் அதிக அளவில் மந்திர தந்திரங்கள் கையாளப்படுகின்றன. அவ்வகை வழிபாட்டுக்கென்றே சிறப்பான ஆலயங்களும் உள்ளன. அவற்றில் தலையாயது காமாக்யா தேவியின் கோவில் என்றால் அது மிகையாகாது. இங்கு குமாரி பூஜை விசேஷம். குமாரி பூஜை என்பது கன்னி பெண்களை வழிபடும் முறையாகும். சிறிய குழந்தைகளுக்கு அம்பாள் போன்று அலங்காரம் செய்வித்து அவர்களை குமாரி காளிகா என்று அம்பாளாகவே பாவித்து பூஜை செய்கின்றனர். இவ்விதமான வழிபாடு நேபாளத்தில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புராணங்களில் இவ்விடமானது நரகாசுரனால் ஆளப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த மலையடிவாரத்தில் 4 பக்கங்களிலும் சொர்க்கபுரி வாயில், அனுமன் வாயில், புலி வாயில், சிங்க வாயில் என்ற 4 நுழைவு வாயில்களை நரகாசுரன் அமைத்திருந்ததாக கூறப்படுகிறது. மாந்திரீக தாந்திரீக வழிபாடுகளின் தலைமை ஸ்தானமாக காமாக்கியா விளங்குகிறது. இக்கோவிலில் தாந்திரீக பூஜைகள் நடைபெறுவதால் உயிர் பலி கொடுக்கும் வழக்கம் பின்பற்றப்படுகிறது. 2 விதமான பலி பூஜைகள் இங்கு பிரதானம். அஜாபலி பூஜை என்ற பெயரில் ஆடுகளை பலி கொடுக்கின்றனர். பஞ்சபலி பூஜை என்ற பெயரில் மகிஷம், ஆடு, புறா, கரும்பு மற்றும் பூசணிக்காயை பலி கொடுக்கின்றனர். பில்லி சூன்யம் முதலான துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டோர், வசதி இருந்தும் நிம்மதியற்று தவிப்போர், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டு நலம் பெறுகிறார்கள். இங்கு வழிபடுவதன் மூலம் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் என்றும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும், நீண்ட நாள் வயதுக்கு வராத பிள்ளைகள் பூப்படைவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இங்கு காமாக்யா தேவி வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரம் அருள்பவளாக அருள்பாலிக்கிறாள். இக்கோவிலின் வெளி தோற்றத்தை பார்த்தால் மட்டுமே கோவில் போல தோன்றும். உள்ளே சென்றால் இருண்ட பாதாள குகை போன்று இருக்கும். பாதாளத்தில் காமாக்யா தேவியின் கருவறை அமைந்துள்ளது. இங்கே ஒரே ஒரு எண்ணெய் விளக்கு மட்டுமே எரிகிறது. அந்த வெளிச்சத்தில் தான் காமாக்யா தேவிக்கு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த சிறு விளக்கு வெளிச்சத்தில் தான் காமாக்கியாவின் யோனி பீடத்தை தரிசிக்க முடியும். இங்கிருந்து வரும் நீரூற்றின் நீரை பக்தர்கள் தீர்த்தமாக போற்றுகிறார்கள்.